நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe. காற்றிலே அடுத்து வந்து காதிலே ஒலிக்க இருப்பது ஒரு கவிதை. இந்த கவிதையை எழுதியவர் தாயத்திலிருந்து அன்பு கவிஞர் கவிதாயினி ஆர்ஜே தயாளினி சிவநாதன். அந்த நல்ல உள்ளத்துக்கு நன்றிகள் சொல்லிக்கொண்டு கவிக்குள் நான் செல்கின்றேன். கவிதை உன் பேரெழுத்தே என் உயிரெழுத்து, சிந்தும் பனித்துளியாய் சிலிர்ப்பு தருகிறாய், நந்தவன மலர்களிலே நளினமிடும் வண்டாய், எந்த நினைவுகள் இனிமை கண்டிட தந்தாய் பேரின்பம் தாகமும் போக்கினாய், பந்தமாய் வந்திடுவாய் பாசமும் வைத்திடுவேன், நின்மலர் பாதமாய் நினைவில் நீ இருக்க, மனதில் லீலைகள் மனதில் நிலைத்திருக்க, மின்னும் பொன்னகை போல் எமிழிரும் மேனகியே இன்னும் ஏன் தயக்கம், எனக்குள் நீயானாய் உன் பெயரெழுத்தே என் உயிர் எழுத்தானது. ஆகம் தாயத்திலிருந்து கவிஞர் கவிதாயினி ஆர்ஜே தயாளினி சிவநாதன். ரொம்பவுமே நன்றி. மீண்டும் அடுத்த கவியூடாக உங்களை சந்திப்பேன் என்ற நம்பிக்கையோடு விடைபெற்றுக் கொண்டு அன்பான அன்பு உள்ளங்களை உங்களிடமிருந்தும் விடைபெறுகின்றேன். மீண்டும் சந்திப்போம். இது ஆர்ஜே ஆர் மோகன். நீங்கள் கேட்டுக்கொண்டு இருப்பது Canadian Tamil Kaathe.